ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். ஆளுங்க அதை ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உடனுக்குடன் வரும். வாங்க இன்றைக்கி நம்ம பதிவு போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னாக்கா, வீரபத்ர சுவாமி உபாசனை மூல மந்திரங்கள் பூஜை விதிமுறைகள் இதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. நமக்கு சப்ஸ்கிரைப் தான் முக்கியம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு அப்போ தான் நான் பதிவு போடுற ஆர்வம் எனக்கும் வரும், உங்களுக்கும் அதை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைகளை சில விஷயங்களை மாற்றக்கூடிய பதிவுகள் தான் நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்துட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நலவளங்களும் கடவுள் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வாங்க, வீரபத்திர சாமி. வீரபத்திரோட வரலாறு நிறைய பேருக்கு தெரியும். வீரபத்திரர் சிவனோட பிறப்பு, சிவனோட மறு வடிவம், சிவனோட உதாரணம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. தட்சிண யாகத்தை அழிக்கிறதுக்கு தான் சிவபெருமானை உருவாக்கப்பட்டவர் தான் வீரபத்திரன். தட்சனோட யாகத்தை அழித்து பார்வதி தேவியை உடல் நான்கு பக்கமும், அதாவது வந்து 52 இடங்களில் விழுந்த இடங்கள் தான் 52 சக்தி பீடங்கள்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்கிறேன், அதை அடுத்த பதிவுக்குள்ளே பார்க்கலாம். வீரபத்திர சுவாமி சிவனோட அவதாரம், சிவனோட மறுவடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட பலாபலன் பூஜை விதிமுறைகள் என்னங்கிறத நம்ம பார்ப்போங்க. காலையில் எழுந்திரிச்சு ஒரு அரிய மெழுகி கோலம் போட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு பூ போட்டு வெத்தலை பாக்கு சாம்பிராணி தூபம் தீபாராதனை செஞ்சு இந்த மந்திரத்தை அவருக்கு வந்து சொல்லணும். சொல்லும்போது ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், கலசம் எந்த ஒரு தெய்வத்தையும் பூஜை பண்ண உபாசனை எடுக்கணும் அவசியம் பண்ணாக்க கலச பூஜை செய்யணும். அந்த கலச பூஜை செஞ்சால் தான் அவங்கள அதில் ஆவாகனம் பண்ணி உட்கார வச்சு நம்ம கேட்டதை வாங்க முடியும். அதுக்கு தான் அந்த கலச பூஜை. அதை கலச பூஜையை வந்து போன பதிவுகளில் சொல்லியிருக்கேன், அதில் போய் பாருங்கள். முந்தைய பதிவுகளில் எப்படி செய்யணுங்கன்னு சொல்லியிருக்கேன், அதை பண்ணுங்கள், பாருங்கள், அதைப்படி பண்ணுங்கள். வாங்க மூல மந்திரத்தை பார்ப்போம். இது வந்து மாலா மந்திரம். மூல மந்திரம் கடைசியில் சொல்கிறேன். ஓம் ஐயம் கிளியும் சவ்வும் ஐயும் எரி எரி சிவ சிவ அகோர வீரபத்ரா ஆனந்த வீரபத்ரா பிரளயகால வீரபத்ரா அதுரு அதுரு லருகு வருகு நருகு நருகு மருகு மருகு சிறுகு சிறுகு சிவனுடைய நெற்றிக்கண் வேர்வையில் பிறந்த வீரபத்ரா அரே வீரபத்ரா சுப்பிரமணிய விநாயகர்கேற்ற வீரபத்ரா அரே வீரபத்ரா அநேகங்கோடி ராட்சதரை வதைத்த வீரபத்ரா என் பேரில் எதிர்த்து வருகிற சத்ராதிகளையும் பேய் பிசாசும் வஞ்சனை பில்லி சூன்யம் காய்ச்சல் தலைவலியும் இப்பேற்பட்ட சூது வஞ்சனைகளையெல்லாம் அம்மன் அறிய பாதத்தாணையிட்டேன் என் கைவசம் என்று தியானம் செய்யணும். மறுபடியும் சொல்கிற பாருங்க மாலா மந்திரம். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் ஐயும் எரி எரி சிவ சிவ அகோர வீரபத்ரா ஆனந்த வீரபத்ரா பிரளயகால வீரபத்ரா அதுரு அதுரு வருகு வருகு நருகு நருகு மருகு மருகு சிறுகு சிறுகு சிவனுடைய நெற்றிக்கண் வேர்வையில் வந்த வீரபத்ரா அரே வீரபத்ரா சுப்பிரமணியர் விநாயகருக்கு ஏற்ற வீரபத்ரா அரே வீரபத்ரா அநேகங்கோடி ராட்சதரை வதைத்த வீரபத்ரா என் பேரில் எதிர்த்து வருகிற சத்ராதிகளையும் பேய் பிசாசும் வஞ்சனை பில்லி சூனியம் காய்ச்சல் தலைவலி இப்பேற்பட்ட சூது வஞ்சனைகளெல்லாம் மன்னறிய பாதத்தானையிட்டேன் என் கைவசம் தியானம் அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் ஜெபிக்கணும். இதை வந்து 108 முறை இந்த மாலா மந்திரத்தை சொன்னாலே போதும், அதிகபட்சம் தேவை கிடையாது. தினமும் 108 முறை, அதாவது மண்டல பூஜை செய்யும்போது 108 முறை இந்த மாலா மந்திரத்தை சொல்லணும். இந்த மாலா மந்திரத்தை 108 முறை சொன்ன பிறகு கடைசியாக வந்து என்னக்கா மூல மந்திரம். மூல மந்திரம் என்னக்கா சொல்கிற பாருங்க. ஓம் ஆம் யாம் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ஆம் யாம் ஓம் அப்படின்னு இதை சொல்லணும். மறுபடியும் சொல்ல பாருங்க. ஓம் ஆம் யாம் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ஆம் யாம் ஓம் அப்படின்னு இந்த மூல மந்திரத்தை சொல்லணும். இது வந்து 108 ஊர் போட்டாலும் சரி, 1008 ஊர் போட்டாலும் சரி, இந்த மந்திரத்தை ஜபிச்சு வீரபத்திரரை வந்து நம்ம கைவசப்படுத்திக்கிட்டாக்க ஏவல் பில்லி சூனியம் இதெல்லாம் ஓடும். ஓடாத பேயும் ஓடும், ஆடாத பேயும் ஆடும். எப்பேற்பட்ட எதிரியும் முறியடிக்கலாம். எவ்வளோ பெரிய துஷ்ட தேவதைகளை வச்சு நம்மள்ட்ட பிரச்சனை பண்ணலாம், அவ்வளோ பெரிய துஷ்ட தேவதைகளையும் அடித்து ஓடக்கூடியவர் தான் இந்த வீரபத்திர சுவாமி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்கணும். மறுபடியும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.